ராமநாதபுரம் தொகுதி எம்பி நவாஸ் கனி மீதான வழக்கை ரத்து செய்ய சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரம் செய்த கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, தற்பொழுது நவாஸ் கனி மீதான வழக்கை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது, காரணம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலின் போது ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்ட நவாஸ் கனி கமுதி பகுதியில் மாவட்ட தேர்தல் அதிகாரியின் அனுமதி பெறாத வாகனத்தில் பிரச்சாரம் செய்ததாக கமுதி போலீசார் தேர்தல் விதிமுறை வழக்கை அவர் மீது பதிவு செய்தார்கள். ராமநாதபுரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள இந்த வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரி குற்றம் சாட்டப்பட்டுள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் எம்பி நவாஸ் கனி உள்ளிட்ட 7 பேர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவில் எந்த குற்றமும் செய்யாத நிலையில் அரசியல் பழிவாங்கும் நோக்கிலே இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதால் இந்த வழக்கின் விசாரணைக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் வழக்கை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அந்த மனுவில் அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் வழக்கின் முதல் தகவல் அறிக்கையில் நவாஸ் கனி பெயர் இடம் பெறாவிட்டாலும் தொடர்ந்து நடந்த விசாரணையில் அவரது தொடர்பு கண்டறியப்பட்டுள்ளது என்பது குறித்து வழக்கு ஆவணங்களில் தெரிய வருவதாகவும் குற்றச்சாட்டுகளுக்கு ஆரம்பகட்ட முகாந்திரம் உள்ளதால் இந்த வழக்கை ரத்து செய்ய முடியாது என்று கூறி நவாஸ் கனியின் இந்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி வேல்முருகன் இன்று உத்தரவிட்டிருக்கிறார். ராம்குமார்.
கிருஷ்ணமூர்த்தி, தகவலுக்கு நன்றி.